ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த 2025 மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோடு இந்த 2025 வந்து எப்படிலாம் அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரியான பலன்கள்லாம் இவங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. 2024 முடிஞ்சிருச்சுங்க. இப்போ 2025 வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா 2024ஓட கூட்டு என்ன 8 வந்ததால் எங்கே பார்த்தாலுமே பிரச்சனை இருந்திருக்குங்க. மனசிக்கல், மனக்கவலை, காலதாமதம் இப்படின்னு எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இந்த 2025 நியூ இயர் வந்து கூட்டு எண்ண 9 வரதுனால என் ஜோதிடப்படி பார்த்தா 9ஆம் இடமானது செவ்வாயோட ஆதிக்க எண்ணா தாங்க அமைஞ்சிருக்குது. அப்புறம் என்னங்க, செவ்வாய் அப்படின்னாலே வேகமும் விவேகமும் தான். அப்போ இந்த செவ்வாயோட ஆதிக்கத்துல தான் இந்த வருஷமே பிறந்திருக்குதுங்க. பொதுவாகவே 9ஆம் நம்பர் அப்படின்னா எது எடுத்தாலும் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அதுதான் இந்த 2025ஓட மிகப்பெரிய ஸ்பெஷலே. குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி தாங்க இந்த புதன்கிழமை அன்னைக்கு பிறக்குது. பூராடம் நட்சத்திரம் அன்னைக்கு தனுசு ராசி, கன்னியா லக்னம், வியாகாத நாமயோகம், பவம் நாம கிரகத்துல தாங்க சித்த யோகத்திலையும் தான் இந்த 2025 வந்து பிறந்திருக்குது நமக்கு. அதனாலேயே இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்குங்க. இந்த கன்னியா லக்னத்தை குரு பார்க்க பிறக்குதுங்க. லக்னத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால அதிகமா கோயில் கும்பாபிஷேகம் எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த 2025 நியூ இயரை எதிர்பார்த்துக்கிட்டு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து பெரிய கிரகங்களா சொல்லப்படுற குரு, சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே அவங்களோட இடத்தை வந்து மாத்த போறாங்க. இந்த 2025 புத்தாண்டுல கிரக மாற்றத்தால கலவையான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அப்படி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா 3 கிரகங்களோட இடமாற்றம் வந்து நடக்க போகுது. மார்ச் மாசம் 29ஆம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மே 15ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா தொடர்ந்து வரக்கூடிய மே 18ஆம் தேதி வந்து மீன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் வீடான கும்பராசிக்கு போறாருங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து 8ஆம் வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய 2025ஆம் வருஷம் தாங்க நடக்க போகுது. இந்த மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களும், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களும் உள்ளடக்கிய நட்சத்திரங்களை தாங்க கொண்டிருக்குது. சனி பகவானை ராசிநாதனா கொண்டவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. மன்னனா இருந்தாலும் மகனா இருந்தாலும் மற்றவங்களா இருந்தாலும் உண்மை உண்மைதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாங்க நீங்க. நேர்மை தாங்க உங்களோட தாரக மந்திரமா நீங்க வச்சிருக்கீங்க. இந்த 2025 ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க உங்களுக்கு. கடந்த 10 வருஷமா உங்களோட சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே பறிபோயிருக்கும். எவ்வளவோ கஷ்டங்களையும் சோகங்களையும் சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க.
நம்ம பிரச்சனையை சொன்னா அடுத்தவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு பயந்து கூட இருந்திருப்பீங்க. இந்த நிலைமை எல்லாமே இந்த வருஷம் மாறப்போகுதுங்க. உங்களோட யோகாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் நட்சத்திரத்துல தாங்க இந்த வருஷம் வந்து பிறந்திருக்குது. அதுவும் உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது இந்த வருஷம் பிறந்திருக்குது. அதனால எல்லா வகையிலுமே அமோகமா தாங்க இருக்க போறீங்க. 10 வருஷமா உங்களை போட்டு படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் கூட இப்ப கரெக்டா மார்ச் மாசம் 23ஆம் தேதி மாறுறாருங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு ஏழரை சனி வந்து முழுசா முடிஞ்சிட போகுதுங்க. அதுக்கப்புறமா எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுது. ஏழரை சனியோட ஆரம்பத்துல இருந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து சந்திச்சு எல்லாத்தையுமே இழந்துட்டோம், இனிமே இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நிலைமைக்கு வந்து நீங்க வந்திருப்பீங்க. உடல் அளவிலையும் மனதளவிலையும் வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. விடை கிடைக்காத கேள்விக்கு கூட இப்ப வந்து உங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. மூணாம் இடத்துல இந்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா தாங்க பெயர்ச்சியாகி கழிவுடையாக முடிவதால திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி அப்படிங்கறது மார்ச் மாதத்துடன் முடிவுதுங்க. இந்த சனி முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய குருவோட வீட்டுல வரும்போது தன்னம்பிக்கை, பல முயற்சிகள் இது எல்லாமே வெற்றி கிடைக்குங்க. இந்த டைம்ல குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி எல்லாருமே இப்போ ஒன்று சேருவீங்க. குடும்பத்துல வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது சோகமான சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அதுவுமே இப்ப மாறப்போகுதுங்க. வாழ்க்கையில எல்லாத்துலயுமே ஜெயிச்சு காட்ட போறீங்க. உங்களை பார்த்தும் பார்க்காம போனவங்க கூட இப்ப உங்ககிட்ட வழியினா வந்து பேசுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கூட சேர்ந்து எங்கேயாவது வெளியில போயிட்டு வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகுங்க. வீடு பராமரிக்கிறதுக்கான செலவு, வாகனம் பழுது பார்க்குற செலவு இதெல்லாமே உண்டாகலாங்க. வீடு கட்டிட்டு இருக்கிற முயற்சியில இருந்த தடை எல்லாமே தீர்ந்து போய் இப்ப வந்து அந்த வேலையை மறுபடியும் செய்ய போறீங்க. வீட்டுல வந்து சுப செலவுகள் தாங்க உருவாக போகுது. நீங்க விளையாட்டா பேசும் வார்த்தைகள் வந்து வீண் வம்பு வந்து உங்களுக்கு கொண்டு வந்துருங்க. அதனால எப்ப பேசுறப்பவுமே கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஃபேமிலியில இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து பல்வலி இல்லைன்னா அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வரலாங்க. அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே மாறப்போகுதுங்க. புதுசா பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்பட போகுது. எதுலையாவது முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல வந்து அதிகமா கவனம் எடுத்துக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சியால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாரையும் நல்லவங்க நினைச்சு எல்லாருக்கிட்டையும் உங்களோட ரகசியத்தை எதுவுமே சொல்லாதீங்க. குரு பகவானை இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்கிறாரு. அதே நேரத்துல மே 14ஆம் தேதி முதல் குரு பகவான் வந்து 6ஆம் வீட்டுல போய் மறைய போறாருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கனமா இருக்கணுங்க. நீங்க யாரையும் நம்பாதீங்க. வீண் வதந்தி இது எல்லாமே உங்களுக்கு வரலாங்க. ஆனாலும் அது எதையுமே கண்டுக்காம இந்த வருஷம் வந்து நீங்க இந்த வம்பு வழக்கு எதுவுமே வராத மாதிரி பாத்துக்கோங்க. உத்தியோக ரீதியா பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. பணவரவு கூட நல்லா தான் இருக்க போகுது. நீங்க பிளான் போட்டு செய்யற வேலை எல்லாமே சீக்கிரமா முடிச்சிடுவீங்க. உங்களோட ஹையர் ஆஃபீஸர் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு வந்து கம்மியா தாங்க இருக்கும். அதனால வெளிப்படையா பேசாம இருக்கிறது நல்லதுதான் உங்களுக்கு. உங்களோட கோரிக்கை எல்லாமே தாமதமாக தாங்க பரிசீலிக்கப்படும். அலுவலக ரீதியாக ஏற்படுற பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் தான் கிடைக்காது. வியாபாரத்தில் வந்து நீங்கள் அதிகமாக விழிப்புணர்ச்சியுடன் இருந்தீங்கன்னா புதுசாக வேலையை மாற்றுறது, இல்லைன்னா எதுல இன்வெஸ்ட் பண்ணுறது, கடையை ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தருங்க.
கஸ்டமர் கூட அதிகமாவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வந்து நஷ்டம் எதுவுமே ஏற்படாதுங்க. இந்த மகர ராசிக்காரங்க பெண்களா இருக்கிற பட்சத்துல உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட இருக்கிற உங்களோட உறவு வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. வீட்டில் இருக்கிறவங்கள உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இது மாதிரி எல்லாருக்கிட்டையுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. விருந்து நிகழ்ச்சியில ஏதாவது கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. தாய் வீட்டு சீதனம் எல்லாமே இப்போ வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம உங்க பேர்ல வந்து அசைய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகம் கூட அதிகமாவே இருக்குதுங்க. இந்த 2025 பூமி சேர்க்கை வந்து அதிகமாகுங்க. அதாவது வீடு, மனை, தொழில் தொடங்குறது இது மாதிரியான யோகம் எல்லாமே நிறையவே இருக்குதுங்க. புதுசாக கார் வாங்கலாம், இருசக்கர வாகனம் இது மாதிரிலாம் கூட வாங்கலாங்க. என் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை கூட இப்போ தீர்ந்து உங்க கைக்கு அதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. கடந்த 8 வருஷமா தடைப்பட்டுட்டு இருந்து வந்த திருமணம் எல்லாமே இப்ப நடக்க போகுதுங்க. புதுசா காதல் எல்லாமே கை கூடும். குழந்தை பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாவே இருக்குதுங்க. அரசியல்வாதியா இருக்கக்கூடிய பட்சத்துல பொது சேவையில உங்களுக்கு அனுகூலமான திருப்பம்லாம் உண்டாகுங்க. கட்சி மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அதனால உங்களுக்கு புதுசா பதவி உயர்வெல்லாம் கூட கிடைக்கலாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து சிறப்பா புதிய ஒப்பந்தம்லாம் போட்டுக்குவீங்க. அதனால உங்களோட பெயர், புகழ் இது எல்லாமே உயர போகுதுங்க. உங்களோட திறமை வந்து அதிகமாக காட்ட போறீங்க. ப்ரோக்ராம்ஸ்ல உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதனால பணவரவு கூட அதிகமாக கிடைக்க போகுது. வீடு கட்டுற வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குற வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு உண்டுங்க. இந்த மகர ராசிக்காரங்க மாணவர்களா இருக்கிற பட்சத்துல படிப்புல வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க. விரும்பிய பாடப்பிரிவுகளை எடுத்து கூட நீங்க படிக்கலாம். அது மட்டும் இல்லாம வாக்குஸ்தானத்துல இருந்து வந்த சனி விலக போறாருங்க. அரியர் வச்சிருந்தீங்கன்னா அது கூட இப்ப கிளியர் பண்ணிடுவீங்க. நட்சத்திர அடிப்படையில பாத்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து பணத்தை நீங்க யூஸ் பண்றப்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. எதிர்பார்த்த பண வரவெல்லாம் கிடைக்கும். குழந்தைகளோட கல்வி விஷயத்துல கொஞ்சம் கவலை வந்து உங்களுக்கு இருக்குங்க. மனக்குழப்பம் எல்லாமே தீரப்போகுதுங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு சுப பலன்கள் தான் உண்டாகவும் போகுது. எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கலாங்க. ஆனாலுமே எது செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து தொழில் வியாபாரம் வந்து ரொம்பவே திருப்தியா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் கிடைக்கும். உங்களோட கஸ்டமரை வந்து நீங்க அனுசரிச்சு போறது ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோக ரீதியா பாத்தீங்கன்னா நீங்க வேலையில ரொம்பவே அலையணுங்க. ஆனா ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சகஜமான சூழ்நிலையெல்லாம் உருவாகுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்கிட்டையும் இருந்து வந்த இடைவெளி எல்லாமே குறைய போகுதுங்க. ஆன்மீகத்துல நாட்டம் வந்து அதிகமாகும். அதனால ஆன்மீக பயணம் கூட போயிட்டு வருவீங்க. அவிட்டம் 1, 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து உங்க குடும்பத்தை விட்டு நீங்க பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒன்னு சேர போறீங்க. மகிழ்ச்சி வந்து அதிகரிக்குங்க. எதிர்பாராத உதவியெல்லாம் கிடைக்கலாம். ஆனாலுமே எந்த ஒரு விஷயத்தை செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து கூடுதல் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல பலன்கள்லாம் கிடைக்குங்க. இந்த வருஷத்துல நீங்க எந்த விஷயத்தெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஏழரை சனி முடிஞ்சாலுமே கூட ராகு கேது பெயர்ச்சி சாதகமா இல்லைங்க. 2ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்கு 8ஆம் இடத்துல கேதுவும் வரதுனால கோச்சார அடிப்படையில பாத்தீங்கன்னா நாகதோஷம் ஏற்படுதுங்க. அதனால பேசுற வார்த்தையில கவனமா இருக்க வேண்டிய நிலை இருக்குங்க. பணவரவு இருந்தாலுமே கூட அது எல்லாமே சுப செலவா மாத்திக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த 2025 புது வருஷம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுது.
எல்லா வகையிலுமே நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு வெள்ளிக்கிழமையில குலதெய்வ பூஜை செய்யறது மற்றும் முன்னோர்களோட வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. இது கூடவே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வந்து திருப்பதி போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். யாரெல்லாம் திருப்பதிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே வெங்கடாஜலபதியை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.